ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க உங்கள் எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயர். அப்புறம் என்னோடய வீட்லேயுமே நான் வந்து இன்றைக்கி காலை டிஃபனுக்கு வந்து நான் இனிப்போடு செய்யலாமேன்னு பாயாசம் தான் வச்சுருக்கேன். பால் பாயாசம், அப்புறம் இட்லி, தக்காளி சட்னி. இதோடு தான் நம்ம நாள் இன்றைக்கி தொடங்குது. வேறு என்னென்ன இன்றைக்கி பார்க்குறேன்றதை நம்ம வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கொஞ்சம் துணி துவைக்கிற வேலைலாம் இருந்ததுனால காலை டிஃபனை முடிச்சுட்டு நான் போயிட்டு துணியெல்லாம் துவைச்சி மாலை காய வச்சுட்டு வந்துட்டேன். மதிய சாம்பார் பார்த்தீங்கன்னா சாப்பாடுக்கு இந்த இது கேரட்டு, பீன்ஸு, அப்புறம் சக்கரவள்ளி கிழங்கு வந்து சீசன் இல்லையா, அதுவும் கலந்து நான் சாம்பார் வைக்கலான்னு அதுதான் கட் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பச்சை மிளகாய் இஞ்சி வந்து தயிர் கொஞ்சம் இருந்ததுனால நான் கொஞ்சம் சூடாக ஊற்றி அதை பால் ஊற்றி கலந்து கிண்டிட்டோம்னா தயிர் ரொம்ப சாப்பிட முடியாததுனால ஜில்லுன்னு ஆகிடும். அதனால் சூடாக கலந்து அந்த சாதத்தை சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நான் தயிர் சாதத்துக்காக எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் அரிசி எப்பவும் போல் தேவையான அளவு ஊற வச்சாச்சு. குக்கரும் வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ் பருப்புக்கு. அப்புறம் கொத்தரங்காய் ரொம்ப இருந்ததுனால கொத்தரங்காய் வந்து பிஞ்சாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ், அதுவும் வந்து பொரியலுக்காக நான் அரிஞ்சு வந்து தாளிச்சிட்டேன். இன்னும் மிளகாத்தூள் எல்லாம் சேர்க்கல, வதக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் டக்குன்னு வதக்கிட்டு நல்லா நம்ம தண்ணி ஊற்றி மிளகாத்தூள் உப்பு போட்டோம்னா சீக்கிரமே வெந்துடும். கொத்தரங்காய் வந்து கொஞ்சம் பிஞ்சு இதாக இருக்கும்போதே செஞ்சிடலாமே, உடனே வாங்கின உடனே சமைக்கிறது நல்லதாக இருக்கும். அதனால தான் நான் பொரியலுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா சாம்பாருக்கு வந்து கத்திரிக்காய் ஒரு 3 கத்திரிக்காய் கிட்ட நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அது நம்ம சாம்பார்லாம் காயெல்லாம் வதக்கி தாளித்த பிறகு அரிஞ்சிக்கிட்டால் கருப்பு இல்லாமல் நல்லாயிருக்குமேனு அது தனியாக வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் காலை டிஃபனும் அப்புறம் வந்து மதியம் சாப்பாடு வேலையுமே நான் வந்து என்ன செய்ய போகிறேன்னு காமிச்சிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் சாப்பிடும்போதெல்லாம் நான் வந்து வீடியோவில் காமிக்கல. கொஞ்சம் அர்ஜென்ட்டாக ஒர்க் இருந்தனால வெளில போகிற வேலையெல்லாம் இருந்துட்டு இருந்தது. அதனால் நான் வந்து காமிக்க முடியல. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கொல்லைக்கதவுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த டோரில் தான் வந்து இந்த மரக்கதவுல நான் பெயிண்ட் பண்ணுறது கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே பிட்டு பிட்டாக அழுக்காக அதிகமாக இருந்தது. அது வந்து சாண்டல் கலராக இருந்தனால அழுத்தி துடைச்சாலுமே அவ்வளோ போல் நம்ம வந்து பெயிண்ட்டை உரிச்சிட்டு வர மாதிரி இருந்ததுனால நான் கொஞ்சம் பெயிண்ட் வாங்கி டின்னர் கலந்து இதெல்லாம் அடிச்சுட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு பொழுது. அதனால எனக்கு வேலை கொஞ்சம் சரியாக இருந்ததுனால வீடியோவும் ரொம்ப பெருசாக எடுக்கல. இதுதான் இன்றைக்கி நான் காமிச்சிட்டு இந்த வேலையெல்லாம் தான் செஞ்சுட்டு இருந்தேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன ஒர்க்கெல்லாம் வந்து நம்ம இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து காசும் மிச்சமாகும். நம்ம ஃப்ரீ டைமில் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன வேலையாக செஞ்சுக்கலாம். இந்த பக்கம் டோருமே அப்படி தான். இந்த மெரூன் கலர் வந்து ஒரு 1/2 லிட்டரு கிட்ட நான் வாங்கினேன். அந்த அருகாலி எல்லாம் சேர்த்துமே நாங்கள் வந்து அடித்தோம் போன தரம். அந்த தரம் நான் அது வாங்கலை, அது கொஞ்சம் நல்லா தான் இருக்கிற மாதிரி இருக்குது. லைட்டாக தோல் விடிகிற மாதிரி தெரியுது. இருந்தாலும் அது வேணாம்னு சொல்லிட்டு நான் இதை மட்டுமே, இந்த சாண்டல் கலர் மட்டுமே வாங்கி நான் வந்து அடிச்சிட்டு இருந்தேன். அதுமாதிரி அது ஜன்னலும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக விட்டு விட்டு இருக்கிறது மட்டும் டச்சப் மாதிரி பண்ணிப்போம்ல, அந்த மாதிரி பண்ணிக்கிட்டேன். ரொம்ப அழுக்காக இருக்கிறதெல்லாம். இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல யூஸாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி குட்டி குட்டி வேலையெல்லாம் வந்து நம்ம ஆள் வச்சு செஞ்சுக்கிட்டு தான் நமக்கு வந்து காசு ரொம்ப செலவாகுன்றதுனால நான் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் நம்மளே செஞ்சுக்கலாம். இன்னும் நல்ல வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.